இயக்குனர், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது வெர்ட்டிசிலியம் லகானி பூஞ்சானத்தை கொண்ட ஒரு உயிரியல் பூச்சிக்கொல்லி. பூச்சிகளை தாக்கும் நோய்க்கிருமிகள். பூச்சிகளும் மனிதர்களைப் போலவே நோய் கிருமிகளால் தாக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. நோய் கிருமிகளில் முக்கியமானவை வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சானம், புரோட்டோசோவா போன்றவை. இதுவரை பூச்சிகளை தாக்கும் ஆயிரக்கணக்கான நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அவற்றுள் பூஞ்சானத்தால் உண்டாகும் நோய்களையும் தாக்கும் பூச்சிகளையும் அறிந்து கொள்ளலாம். பூஞ்சான நோய்க்காரணி. சுமார் 530 வகை பூஞ்சான நோய்கள் பூச்சியினை தாக்குவதாக தெரிய வந்துள்ளது. இந்த பூஞ்சானங்கள் பூச்சியினுடைய உடலின் மேல் வளர்ந்து அவற்றை அழிக்கின்றன. பூஞ்சானங்களால் கட்டுப்படுத்தப்படும் பயிர் பூச்சிகள் காஃபி பச்சை செதில் பூச்சி, தென்னை காண்டாமிருகவண்டு, அசுவினிகள், கரும்பு பயிரில்லா பூச்சி, ஆமணக்கு வெள்ளை ஈ, காவடி புழு போன்றவை குறிப்பிடத்தக்கவை. வெர்ட்டிசிலியம் லகானி பூஞ்சான கொல்லி. வெர்ட்டிசிலியம் லகானி பூஞ்சானத்தை கொண்ட ஒரு உயிரியல் பூச்சிக்கொல்லியாகும். இவற்றின் பயன்கள்: இவை காய்கறிகள், பழங்கள், அலங்கார செடிகள், மூலிகை பயிர்களை தாக்கி சேதப்படுத்தும் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான புகையான், பச்சை தத்துப்பூச்சி, செதில் பூச்சிகள், வெள்ளை ஈ, அசுவினி, ஆனைக்கொம்பன் ஈ, தத்துப்பூச்சிகள், வெள்ளை இலைப்பேன், மாவுப்பூச்சி, சிலந்திப்பேன், செம்பேன், தேயிலை கொசு, காய் ஈ மற்றும் பல பூச்சிகளை திறம்பட கட்டுப்படுத்துகிறது. பூசான வித்துகளிலிருந்து உருவாகும் பூசான இலைகள் நோய் தொற்றை உருவாக்கும் ஊசி போன்ற அமைப்பின் மூலம் பூச்சிகளின் உடம்பை துளைத்து உள் செல்கிறது. உள்புறத்தில் பூசானம் பல மடங்காக பெருகி அனைத்து திசுக்களையும் அழித்து விடுவதால் பூச்சிகள் இறக்க நேரிடுகிறது. இறந்த பூச்சிகளின் மேல் பல மடங்காக பெருகுகிறது. காற்று, மழைநீர், பாசனம் ஆகியவற்றின் மூலம் இதன் வித்துக்கள் பரவி பூச்சிகளை நிரந்தரமாக ஒடுக்குகிறது. பயன்படுத்தும் முறைகள்: 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 முதல் 10 மில்லி லிட்டர் வெர்ட்டிசிலியம் லகானி மற்றும் 10 மில்லி லிட்டர் அரிசி கஞ்சியுடன் கலந்து மாலை நேரங்களில் தெளிக்க வேண்டும். அல்லது 1 கிலோ வெர்ட்டிசிலியம் லகானியை 100 லிட்டர் தண்ணீரில் கரைத்து 15 நாட்கள் இடைவெளியில் இருமுறை பயிர்கள் மீது தெளிப்பதன் மூலம் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். காலை அல்லது மாலை வேளைகளில் மட்டுமே பயிர்கள் மேல் தெளிக்க வேண்டும். பூச்சிகளை சிறப்பாக கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் அல்லது அசாடிராக்டின் கலந்து தெளிக்கலாம். மண்ணில் இடும் முறை: 250லிருந்து 500 மில்லி உயிரி வெர்ட்டிசிலியம் லகானியை 100லிருந்து 200 கிலோ தொழு உரத்துடன் கலந்து வேர் மண்டலத்திற்கு அருகிலிடவும். மண்வெட்டி மூலம் மண்ணுள் கலந்து உடனடியாக வயலுக்கு நீர் பாய்ச்சவும். உயிரி வெர்ட்டிசிலியம் லகானியை கடைசி உழவுக்கு முன் இடலாம். இச்செய்தியினை விவசாயிகள் பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.